நம்ம ஊர்ல இந்த மாதிரி பாலமும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து எல்லாரும் ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாரும் இப்படி வந்து பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு மற்ற சிட்டிலலாம் யாரும் எனக்கு தெரிஞ்சு இப்படி வந்து அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வந்து எல்லாரும் பார்த்துட்டு போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அந்த சரி சரி.
இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ப்ரோ. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நம்மளோட வீட்டில் ஒரு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்தால் எல்லாரும் எப்படி பார்ப்போம், அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வெளியூரில் எத்தனையோ பாலம் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம ஊரில் நமக்குன்னு ஒரு பாலம் வந்தது இன்னும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
ஆக்சுவலி ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதுல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. எப்பயுமே கேட் போட்டா நாங்க லாக் ஆயிடுவோம். எப்படி ஒரு கால் மணி நேரமா அது ஆகும் ட்ரெயின் போக. ஸ்கூலுக்கு லேட்டா போயிருக்கோம், காலேஜ்க்குமே லேட்டா போயிருக்கோம். வெயில் மழை நல்லா மாட்டிக்கிடுவோம் கேட் போட்டா. ஸோ இது என்ன மாதிரி ஒவ்வொரு சிவகாசி பீப்புளுக்கும் சரி, அவுட் சைட்ல இருந்து சிவகாசிக்கு வரவங்களுக்கும் சரி, இது பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
ஆமாம் இருக்கு.
ரயில்வே மேம்பாலம் வந்து மக்களோட 30 வருஷ கனவு. எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பப்ளிக்கு அவங்கவுங்க வேலையை கரெக்ட் டயத்துக்கு போகிறதுக்கு பஸ் டைம் கொஞ்சம் கரெக்டாக பிக்கப் ஆகும். கேட்டுக்காண்டி 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை யாருக்காகவும்.
வெயிட் பண்ணுறது இல்லாமல்.